Hi friends, welcome to Fun Family. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்களுங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்கு எல்லாத்தையுமே நல்லா வந்து சுத்தமாக கழுவி வச்சாச்சுங்க. கோலம் தான் போட போகிறேன். எனக்கு அவ்வளோ கோலம் போட தெரியாது, முடிஞ்ச அளவுக்கு சின்ன கோலமாக போடலாம். வாங்க பார்க்கலாம். சாமிக்கு பூ வச்சிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பூ ரேட்டு என்னங்க, ஐயோ இது செம்ம ரேட்டு. மஞ்சள் செவந்தி தாங்க நான் வாங்கினேன். இதை வச்சிடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வம். அருப்புக்கோட்டையில இருக்கு. மலையரசன் சாமின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த சாமி தான் எங்களோட குலதெய்வம். அப்ப இவரை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணருங்க. காட்டவா? இது வந்து குழந்தை கிருஷ்ணரு. நான் வந்து ஒரு கிருஷ்ண ஜெயந்தியோட வாங்கினேன். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஹீரோன்னு சொல்லலாம். ஸோ அவர் கொடுத்த ஒரு சூப்பரான நூல் பகவத்கீதை. இது பெரிய நூல் இல்லைங்க, பட் அவரோட சின்ன சின்ன உபதேசங்கள் வந்து ஒரு கருத்துக்களோடவே இருக்கு. ஸோ இதுவும் என்னோட ஃபேவரட். கற்பக விநாயகர். இவர் வந்து நாங்கள் பிள்ளையார்பட்டி போகும்போது அவரை வாங்கிட்டு வந்தோம். ஸோ அவர் வந்து மூலவராக எப்படி உள்ள உட்காந்துருக்காரோ அதே அக்யூட்டான அப்படியே சிலை வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து வாங்கிட்டு வந்தோம். பூஜை பாத்திரங்கள் எல்லாமே நான் வந்து நல்லா கழுவி வச்சாச்சுங்க. இதையும் நம்ம அங்கே சாமி ரூம்ல வச்சுக்கலாம். விளக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஊற போட்டுட்டேங்க. ஏன்னா அப்பதான் எண்ணெயை வந்து கக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போட்டுட்டேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் நான் வாங்கியிருக்க விளக்கு 6 10 ரூபாய். உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள். இதை விட சின்னதும் இருந்துச்சு, அது வந்து 8 10 ரூபா, 10 10 ரூபா அந்த மாதிரி கூட இருந்துச்சு. ஸோ குவாலிட்டி சின்னது அந்த மாதிரி இருந்துச்சுங்க. இது மீடியம் சைஸ் நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக நான் பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸுங்க. ஸோ எங்கள் முன்னாடி வந்து இப்போ கிடைக்கிற மாதிரி விளக்கெல்லாம் ஈஸியாக கிடச்சிடாது. கிடைக்காதுன்றது இல்லை, வாங்கி தர மாட்டாங்க.
ஸோ வந்து நாங்கள் வந்து எங்கள் ஏரியா வந்து கொஞ்சம் இந்த ஓடைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஓடையெல்லாம் போகும், களிமண்லாம் நிறைய இருக்கும். ஸோ நாங்கள் அதுலேயே நாங்களே வந்து சின்ன பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து விளக்கு செஞ்சு அது ஒரு 4 நாளைக்கு முன்னாடிலாம் காய வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அதில் நாங்கள் போடுவோம். அது ஒரு சூப்பரான ஒரு மெமரியாக இருக்கும். ஸோ எல்லாம் இப்போ ஈஸியாக கிடச்சிருது. நம்ம வந்து எடுத்துட்டு போகலாம். யாரெல்லாம் நம்ம தலைவன் கோலி பெர்ஃபார்மன்ஸை பார்த்துக்கிட்டே கார்த்திகை தீபம் கொண்டாடிங்கன்னு சொல்லுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு செய்ய வேண்டிய வேலைலாம் முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் வந்து சாமி கிட்ட விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கார்த்திகை தீபம் ஏத்தலாம். எந்திரிச்சிட்டியா? ஃபைனலா ஏத்தியாச்சு. இப்ப பாக்க கையில் தீபம் ஏந்தி வந்த த்ரிஷா மாதிரி இருக்கேனா? சும்மா.
விளக்கு வைக்கவே முடியலங்க, செம்ம காற்று. அதுவும் இல்லாமல் ஒன்று ஏற்றுனா இன்னொன்று அணையுது, இன்னொன்று ஏற்றுனா இன்னொன்று அணையுது. ஸோ கொஞ்சமே கஷ்டமாக போச்சு. ஒரு வழியாக ஏற்றி முடிச்சாச்சுங்க.
ஃபைனல் அவுட்புட் பாருங்க, இப்படிதான் இருக்கு. அப்பா பார்த்தீங்கன்னா தண்ணியில் எரியிற விளக்கு ஊற்ற போறாங்க. எரியுதா? என்ன இந்த பக்கம் ஒன்று வந்து ஊத்திரு. ம். சூப்பர். அவ்வளோதான். எரியட்டுமா கொஞ்ச நேரம்? ம், சந்தோஷமா சிரிச்சிரு.